அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, துர்க்கைக்கு விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், அதையும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் ராசி போடுறாங்க, அதுக்கு உண்டான பலன்களும் சொல்லப்படுது. ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் கேட்குறாங்க, நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 13.9.2024 ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா இரவு 10:30 வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் இரவு 9:35 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி பிரபல ரிஷ யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து இரவு 9:35க்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி கஜலட்சுமி விரதம் கரிநாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:11க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 3லேருந்து 4:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி பூராட நட்சத்திரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிதம், அதாவது மேக்ஸ் படிக்க ஆரம்பிக்கலாம். கடனை தீர்க்கிறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்க, மாடுகளை வாங்கிறதுக்கு ஏற்ற நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இப்போ தசமி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய செயல்கள், திருமணம், காது குத்து, சடங்கு சுற்றல், பயணம், புதுமனை புக விழா, தண்ணீர் தொடர்பான செயல்கள் செய்கிறது, பெரியவங்க இல்லைன்னா மேலதிகாரிகளை போய் சந்திக்கிறது, வீடு தொடர்பான நல்லவைகளை செய்கிறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. இன்றைக்கி கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சந்திரன் வந்து தனுசு ராசியில் இருக்கிறனால ரிஷபராசிக்கு சந்திராசிரமம் இருக்குது. பார்த்து கிரகநிலைகளில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நாள் முழுக்க சுமாராக தான் போகிற மாதிரி இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு தெளிவு, கடக ராசிக்கு நடுக்கம், சிம்ம ராசிக்கு தடை, கன்னி ராசிக்கு தோல்வி, துலாம் ராசிக்கு சோதனை, விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு விரயம்.
கும்பராசிக்கு ஈகை, மீன ராசிக்கு நன்மை இருக்குது. ஆக மொத்தம் ஒரு சராசரி ஒரு நாளாக எல்லா ராசிக்கும் நல்லதுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு அசையா சொத்து வழியில் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும், பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது. கடன் வாங்குகிற சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துறதும் நல்லது. நண்பர்கள் ஒரு சிலருக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தொழிலில் இருந்த தடைகள் நீங்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கூட்டாளிகளோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி உங்களோட பொறுமையை கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களையே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு அவசரமும் படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலையை திறமையாக கையாள வேண்டியது அவசியம். அதே மாதிரி தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் அமைதியாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொஞ்சம் மிடுக்கும் விரைப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட பிரச்சனை செய்யணுன்ற எண்ணம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்திங்கன்னா, விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு பாசமும் நல்ல ஒரு அன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது, பார்த்துங்க. அதே மாதிரி பண இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பணத்தை கவனமாக எச்சரிக்கையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி மாதிரி பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கலவையான ஒரு நாள். திட்டமிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு காலையிலேருந்தே கொஞ்சம் செய்கிற காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. குடும்பத்தார் கூட சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கணும். இல்லைனா அந்த வாக்குவாதமே பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல பொறுமையாக கையாள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. பார்த்து செய்கிறது நல்லது. மனசை இன்றைக்கி சமநிலையில் வச்சுக்க வேண்டியது அவசியம். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அப்போ தான் அவங்களோட ஆதரவு இன்றைக்கி கிடைக்கும். உங்களை நீங்களே இன்றைக்கி பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியோடு வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் வருத்தப்படுறதையும் பதட்டப்படுறதையும் தள்ளி வைக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை எல்லாமே தரமாக செய்ய வேண்டியது அவசியம். மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட திறமைகளை பயன்படுத்தி சுறுசுறுப்பாக வேகமாக கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி இனிமையாக பேச வேண்டியது அவசியம். அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு நல்ல ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பார்த்து பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சின்ன அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுகளை செலவுகளையோ பண இழப்பையோ ஏற்படாமல் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் தான் பெரிய பிரச்சனை. உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுறதோ ஓய்வு எடுக்கிறது நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சாதகமான பலன் கிடைக்கணும்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமையும் நிதானமும் அவசியம். யார் கூட பேசும்போதும் வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பிரார்த்தனையும் தொண்டு நடவடிக்கை செய்கிறது மூலிமா நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சிந்தனைகள் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல திருப்திகரமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருமண பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றமும் சுமூகமான முடிவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய நாளாக இருக்குது. பெரியவங்களோட நட்பு கிடைக்கும். உங்களோட தேவைகள் பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்குது. பார்த்து நாளை சரியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் நேர்மையான அணுகுமுறை இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளில் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாகிற நாளில் நல்லாவே சாதகமாக பயன்படுத்திக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான அணுகுமுறை, சந்தோஷமான மனநிலை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பையும் அன்பையும் வளர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம்தான். வரவு நல்லாவே இருக்கும். சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. பார்த்து பணத்தை அதிக அளவில் முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாளை உங்களுக்காக சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான பலனை தர மாதிரி நாளை அமைச்சிக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேர்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்கிற செயல்களையும் காரியங்களையும் பொறுமையோடு செஞ்சிங்கன்னா, அதே மாதிரி சூழ்நிலைக்கேற்ப புத்தியை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் வச்சுக்காதீங்க. பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் தியானம் பண்ணுறதோ இல்லைன்னா மனசில் குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் எதிரிகள் கூட தொல்லைகள் விட்டுட்டு அமைதியாக உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்துகிற விதமாக இன்றைக்கி நாள் அமையும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்குது. அதனால் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அதே மாதிரி கூட இருக்கிறவங்களோட ஆதரவும் உங்களோட வேலைகளை சரியாக முடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்பிக்கையான அணுகுமுறை இருக்குது. அதே மாதிரி துணை கூட ஒத்துப்போக முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குறேன்னு எல்லாத்தையும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக சளி இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமாக கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றம் தர நாளாக இருந்தாலும் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்குது. எல்லாத்தையும் பொறுமையாக தாண்டி வந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்களோட வருகை வந்து மகிழ்ச்சியை தந்தாலும் நிறைய செலவுகளையும் வைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். அது தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். நண்பர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து கொண்டு போக வேண்டிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கூட இருக்கிறவங்க பெரியவங்க அவங்களோட ஆலோசனையை பெற்று நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலையில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட திறமையை பயன்படுத்தி சிந்தித்து செயல்பட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசில் இருக்க குழப்பத்தை துணைக்கிட்ட தெளிவாக சொல்லி பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச தேவையில்லாத செலவுகளை கண்காணித்து அதெல்லாம் கட்டுப்படுத்துனீங்கன்னா கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக கொஞ்சம் கால் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமும் இருக்குது, செலவுகளும் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை பயன்படுத்தி உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பசங்களோட படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட உறுதியும் நம்பிக்கையும் அவசியமாக தேவை. அது இருந்தாலே உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களோட செயல்முறையும் திறமையும் பயன்படுத்தி வேலைகளை திறமையாக செஞ்சு துல்லியமாக முடித்து கொடுப்பீங்க. அதனால் நல்ல ஒரு உங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணக்குள்ள கருத்துக்களை நீங்கள் சொல்ல விரும்புகிறத நட்பாக பகிர்ந்து கொள்வது நல்லது. அது மூலிமா உறவில் நல்ல ஒரு அன்பும் மகிழ்ச்சியும் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் முடிஞ்சால் வெளியில் போகிறது ரெண்டு பேருக்கும் மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா இருக்கிறத வச்சு உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் கிடையாது. எதுக்கும் வருத்தப்பட வேண்டாம். நிம்மதியாக நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஏற்றம் மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சாதகமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியை தரும். இன்றைக்கி சுப செய்திகள் வீட்டுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்குகிற முயற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒன்று பொறுப்புகள் அதிகமாகலாம், இல்லை புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சுபகாரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து சிறந்ததாக கொண்டு போய் அதை மூலிமா மனசுக்கு ஆறுதலும் சந்தோஷமும் தரும் நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கணுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள் கூட நல்ல உறவு இருக்குது. உங்களோட திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் திறமையாகவும் அமைதியாகவும் கையாண்டு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கட்டுப்பாடுகள் வேணும். அதாவது வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏதோ சந்தோஷத்தில் எதையாவது உளறி வைக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத காரணங்களுக்காக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகள் அது வந்து குடும்ப செலவுகள்னாலும் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது, சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் பேச்சிலையும் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகள் இருந்தாலும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அது எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சின்னதாக கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால உதவி கிடைக்கும். பசங்களும் நல்ல ஒரு படிப்பில் ஏற்றம் காட்டுற மாதிரி இருக்கும். முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவில் இன்றைக்கி பிரச்சனை தவறு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்து வேலைகளை ஒப்படைக்கிறது சாதகமாக இருக்கும். எதுக்கும் அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்னதாக பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. துணைக்கூட கடுமையாக நடந்துக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட உட்காந்து பேசி பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர்றது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, பொறுமையாக கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சாதுரியமாகவும் பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தை கவனமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி சவால்களை சமாளித்து நாளை கொண்டு வர வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சாதகமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில மாற்றங்களும் பயணங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. தொண்டு நடவடிக்கைகளை மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சின்ன விஷயத்தை கூட செய்கிறதுக்கு தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வரவு நல்லாவே இருக்குது. பசங்களால் சின்னதாக பெருமை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இனிய நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் நண்பர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளில் சின்ன சின்ன சவால்களை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையும் சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கவனம். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமாகவும் சந்தோஷத்தில் குதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளுறது நல்லது. பேசுகிற வார்த்தைகளை கவனமாக பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து செலவு செய்யுங்க. வீண் விரயங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு தெளிவான நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகள், தாமதம் அதெல்லாம் இல்லைன்னா நாள் போர் அடிச்சிடும். அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் அந்த நாள் சந்தோஷமாக இருக்கும். துணைக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வீட்டில் இருக்கிற சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் இடையூறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் மாலை நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாராளமாக கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் தைரியத்தோடு செயல்பட வேண்டியது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழில் விஷயமாக பயணங்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி வேற்றுமொழி நபர்களோட தொடர்பும் கிடைக்கும். அவங்களால அனுகூலமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட பார்த்து பேசுனீங்கன்னா அவங்களோட ஆதரவும் பாராட்டும் கிடைக்கும். பார்த்து சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வெளியிடங்களுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா போகிறனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுப செலவுகள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு சுப செலவுகள் தான் பிரச்சனை. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா சேமிக்க முடியும். அதனால் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையும் சின்ன சின்ன தடை தாமதம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் தைரியமாக தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தன்னம்பிக்கை இருந்தாலே போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. நீங்கள் வந்து இன்றைக்கி நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. தொழிலில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் திறமையாக திட்டமிட்டிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் முழுக்க சாதகமான நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சுறுசுறுப்பாக இருக்கிறனால உங்களோட வேலைகளை ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியுமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். உங்கள் வேலைகள் எல்லாமே ஈஸியாக முடியும். முடிஞ்சால் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பரஸ்பர மரியாதை இருக்குது. ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போவீங்க. நல்ல ஒரு புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
ஜாலியாகவும் மகிழ்ச்சியாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாதிக்கிற பணம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிக அளவில் பணத்தை முதலீட்டில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் கும்பராசிக்கு நம்பிக்கையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆற்றல் மிகுந்த ஒரு நாளாக இருக்குது. சுறுசுறுப்பாக இந்த நாளை சில பல காரியங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டு எதிர்காலத்துக்காக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ ஈஸியாக அடைஞ்சிட முடியாது. கொஞ்சம் கடின முயற்சி தேவை. அதனால் இன்றைக்கி உங்ககிட்ட கண்டிப்பாக உறுதி தேவைப்படுது, முயற்சியும் தேவைப்படும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி எந்த வேலையும் புதி பொலிவோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உத்தியோகத்தில் புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நாள் முழுக்க சாதகமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பலன் தர நாளாக தான் இருக்குது. ஆனால் அதிகமான வேலை பளு காரணமாக கொஞ்சம் தடையும் சின்ன சின்ன சவால்களும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பணிகளை கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாதிப்பு எதுவும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் மனைவிக்கும் உள்ள ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த சூழ்நிலையை பக்குவமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது என்ன பெருசாக இல்லை, அது சின்ன சின்ன செலவுகள் தான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப இந்த நாளை சிந்தித்து செயல்பட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சேனலில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைனா கமெண்ட்டில் உங்கள் ராசியோட பலன் சொல்லப்படும். அதே மாதிரி இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் வர வர நிறைய புதுசாக ஏதாவது சிந்தித்து செயல்பட முடியும். நன்றி, வணக்கம்.